பேர் உண்டாக ஜோதிட வழிமுறையில் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன வழியத்தை நாம் பார்க்க போறோம். போன வீடியோவில் வந்து நான் தடையின்றி திருமணம் நடக்கிறதுக்கான விஷயத்தை வந்து பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பெரிய வீடியோ போடுறதுன்னு நினச்சி அப்லோட் பண்ணேன், பார்த்தா ஷார்ட் வீடியோவில் போயிருச்சு. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா ஷார்ட் வீடியோவில் போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் வந்து ஜோதிட பதிவுகள்னு சொல்லிட்டுன்னு சேவ் பண்ணியிருப்போம் பாருங்கள். சரிங்களா? பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், இருக்கும். நான் உங்களுக்கு அதில் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், போய் பாருங்கள். இது வந்து குழந்தை பேர் உண்டாவதற்கான ஒரு சின்ன வழிமுறை, ஜோதிட வழிமுறையை பற்றி குறிப்பிட்டிருக்கேன். அதுக்கு முன்னே நம்மளோட சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப வியூஸ் அடிமட்டத்தில் இருக்குது. நிறையா உங்களுக்கு உதவிகரமான பரிகார விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள், மீண்டும் வந்து மாந்திரிக விஷயங்கள், மந்திரங்கள், எந்திரங்கள் கொடுக்குறதா இருக்குது. அதனால் இந்த சேனலை வந்து கொஞ்சம் பாருங்கள், வேணான்னு ஒதுக்கி விட்டுறாதீங்க. இந்த சேனலை பாருங்கள். இதுக்கு மேலே நாளுக்கு இரண்டு வீடியோக்கள், மூன்று வீடியோக்கள் பதிவிடப்படும். அதனால் இந்த வீடியோ வந்து பாருங்கள் தொடர்ச்சியாக. இந்த சேனலை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இதுக்கு மேலே. சரிங்களா? இப்போ இந்த வீடியோக்கு உண்டான விஷயத்துக்கு வருவோம். குழந்தை பேர் உண்டாவதற்கு என்ன செய்யணும்னாக்க, வியாழக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமையை பார்த்துக்குங்க. அந்த வியாழக்கிழமையை இருந்தாலும் குருவோடு நட்சத்திரமாகிய, அதாவது இரவுல வரக்கூடிய நட்சத்திரமா இருக்கணும். இரவுல வந்து இந்த இரவுல வந்து இந்த நட்சத்திரமாகப்பட்டது நடக்கணும். குருவோட நட்சத்திரம் ஆஹ் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரம் தான் குருவோட நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் வியாழக்கிழமை வர அன்னைக்கு இரவுல வரக்கூடிய நாளை பார்த்துக்குங்க. குரு குரு ஹோரையா இருக்கணும். இரவுல குரு ஹோரை வரக்கூடிய டைமா இருக்கணும். சரிங்களா? வியாழக்கிழமையா இருக்கணும், அது குரு ஹோரையா இருக்கணும். குருவோட நட்சத்திர நாளா இருக்கணும், அன்னைக்கு நட்சத்திரமா இருக்கணும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துல மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரங்களா இருக்கணும். சரியா? அந்த நட்சத்திரத்தின் போது அதாவது ஹோரைகள் வந்து எப்படி கவுண்ட் செய்யறதுங்கிற விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். ஜோதிட பதிவுகள்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து இந்த ஹோரைகள் கவுண்ட் பண்றது எல்லாமே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க. பிளேலிஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு நான் ஈஸியாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். போய் பாருங்க அதில். சரியா? அதுலேயே இருக்கும். அந்த ஹோரை வந்து ஒரு ஆறரை மணிக்கு சூரிய உதயம் ஆகுதுன்னாக்க இரவு நேரத்தில் வரக்கூடிய குரு ஹோரை வந்து ஒரு எட்டரைலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நடக்கும். அந்த டைம்ல ஆணும் பெண்ணும் நீங்க இந்த சேர்ந்திருந்தாலே போதும், தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தாலே போதும்.
நீங்கள் ஈடுபடக்கூடிய டைமில் ஒரு அஞ்சு நெய் விளக்கு, நெய் விளக்கு இருக்கு இல்லையா, அதாவது மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எரியிற மாதிரி கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் ஒரு பெரிய அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அந்த அகல் விளக்குல வந்து ஒரு அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கங்க, பெருசாக இருக்கிறதா பார்த்து. அதில் வந்து நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டுக்கிட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிட்டு அந்த குரு ஹோரையை வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருங்க, உடலுறவு கொள்ளுங்க. உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறதுக்கான வழிகள் கண்டிப்பாக நடக்கும். உறுதியா எதனா ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நல்லதவே நடக்கும், குழந்தை பேர் உண்டாகும். இதில் நீங்க குழந்தை பேர் இல்லாம கஷ்டப்பட்டுன்றது வந்துகிட்டு இருந்த ஒரு விஷயங்கள் மாறி குழந்தையாகப்பட்டது கருத்தங்கும், கருத்தங்கும். உங்களுக்கான வாரிசுகளாகப்பட்டது வெகு விரைவிலே கிடைச்சிரும். இத்தனை நாள் நீங்க எல்லாம் ஒன்னா இருந்து சேர்ந்து இது பண்ணியிருப்பீங்க, ஒன்றும் பலன் கொடுத்துருக்காது. இந்த நான் சொல்லியிருக்க முறை பிரகாரம் நாளை பார்த்து நீங்க சேர்ந்து இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தையாகப்பட்டது தங்கும். உங்களுக்கு பேர் சொல்றதுக்கு ஒரு பிள்ளை செல்வம் உண்டாகும். சரியா? இதை வந்து ஜோதிட வழியில வந்து கொடுத்துருக்காங்க நடக்கக்கூடிய விஷயம் சொல்லி. அதனால இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு அதோட விஷயங்கள் எப்படி இருக்கு என்ன ஏதுன்றது எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை கமெண்ட் மூலியமாவோ சொல்லுங்க. உங்களுக்கான விஷயங்கள் வேற எதனா இருக்குதா இல்லை வேற பிரச்சனை பிரச்சனை எதனா உங்களுக்கு இருக்குதான்றதை பார்த்துட்டு அதை சரி பண்ணி கொடுத்துருவோம். மாந்திரிக ரீதியான பிரச்சனைகள் இருக்கா இல்லை என்ன சொல்றது வேற எதனா ஒரு விஷயங்கள் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணி உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்காத பட்சத்துக்கு நம்மை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கான விஷயங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.